குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. கேபிட்டல் தொலைக்காட்சி தரிசனம் நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். தீபாவளி திருநாள் தமிழர்களுடைய பண்டிகையிலே ஒரு மிக முக்கியமான ஒரு பண்டிகை விழாதான் தீபாவளி கொண்டாட்ட விழா. உலகெங்கும் இருக்கின்ற தமிழர்களின் பண்டிகையாக சிறப்பாக கொண்டாடப்படுகின்ற இந்த தீபயோதி திருவொளி திருநாள் நம்மளிலே மறைந்திருக்கின்ற இருளை நீக்கி நல்ல வெளிச்சத்திற்கு கொண்டு வருகின்ற ஒரு பண்டிகை தான் இந்த தீபாவளி. இந்த தீபாவளி நன்னாளிலே காலையிலே நாங்கள் நீராடி எண்ணெய் தேய்த்து தோய்ந்து புனித பட்டு வஸ்திரங்கள் நல்ல ஆடைகளை அணிந்து ஆலயங்களுக்கெல்லாம் சென்று வழிபாடுகளை மேற்கொண்டு நல்ல இனிப்பான சிற்றுண்டி உணவுகளை எல்லாம் அருந்தி பல உறவினர்கள் இல்லங்களுக்கெல்லாம் சென்று அங்கே இந்த தீபாவளி பண்டிகையினுடைய பூஜைகள் வழிபாடுகளிலே கலந்து கொண்டு பெரியவர்களிடமெல்லாம் ஆசி பெற்று இந்த தீபாவளி நன்னாளை சிறப்பாக கொண்டாட காத்திருக்கின்றோம். அந்த வகையில் ஒவ்வொரு ஆண்டும் சிறப்பான முறையிலே இந்த பண்டிகைகளை எல்லாவற்றையும் கேபிட்டல் தொலைக்காட்சி நிறுவனத்தினர் உலகெங்கும் இருக்கின்றவர்களுக்கு சிறப்பு நிகழ்வுகளை எல்லாம் ஆன்மீக நிகழ்ச்சிகளை எல்லாம் கொண்டு செலுத்துகின்றார்கள். அந்த நிறுவனத்தார்களுக்கும் எங்களுடைய ஈழத்து சபரிமலை தேவஸ்தானம் ஐயப்ப சுவாமியினுடைய பக்தர்கள் உலகெங்கும் இருக்கின்ற தமிழ் மக்கள் அனைவரும் இந்த தீபாவளி திருநாளை நன்று சந்தோஷமாக கொண்டாடி மகிழ்ந்து சீரும் சிறப்புமாக என்றென்றும் வாழ எங்களுடைய ஈழத்து சபரிமலை சபரீச ஐயப்பன் சுவாமி அருள் பொழிய வேண்டும். இந்த கேபிட்டல் தொலைக்காட்சி உரிமையாளர்கள், முகாமையாளர்கள், பணியாளர்கள் என்றென்றும் சிறப்பாக இந்த பணியில் இருந்து இலங்கை திருநாட்டிலே இப்படியான சேவைகளை நடாத்த அந்த நிறுவனத்தார்களுக்கும் வாழ்த்துகள் கூறி சிறப்பான தீபாவளி கொண்டாட்டத்திலே குழந்தைகள் முதல் கொண்டு பெரியவர்கள் வரைக்கும் இந்த நிகழ்வை சந்தோஷமாக இலங்கை திருநாட்டிலே கொண்டாடி எல்லோரும் சேமமாக இந்த நாட்டிலே வாழ, நோயற்ற வாழ்வும் குறையற்ற செல்வமும் கிடைக்க பிரார்த்தனை செய்து, எல்லோரும் இல்லங்களிலே தீபங்கள் ஏற்றி வழிபட்டு அந்த உள்ளத்திலே இருக்கின்ற மனச்சங்கடங்களை எல்லாம் இந்த தீபாவளி பூஜை மூலமாக வெளியிலே கொண்டு வந்து வெளிச்சத்திலே வந்து பிரகாசமாக எல்லோரும் நல்ல ஒரு வாழ்வு மண்ணில் நல்ல வண்ணம் வாழ அருளாசி கூறுகின்றேன். மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். எல்லோருக்கும் எனது தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நன்றி.